எத்தனை பேருக்கு இந்த சாம்பார் பற்றி தெரியும்னு தெரியல. இது கிராமத்து சைட்லலாம் ஸ்பெஷல். அதுக்கு குக்கரில் தண்ணி வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு 2 தக்காளி போட்டுட்டு 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுட்டு 5-6 பல் நல்லா பெரிய பூண்டு போட்டுட்டு உரித்து போட்டுட்டு தேவையான அளவு பருப்பு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்ததும் நம்ம இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கிணத்துல தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான புளி சின்னதாக போட்டுட்டு அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார அதுக்கப்புறம் தண்ணியில் உப்பு போட்டு 2 தக்காளியை நல்லா கழுவி எடுத்து வச்சுப்போம். இது வெங்காயம் கூட வதக்கிறதுக்கு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் நம்ம ஆனியன் போட்டுடுவோம். ஊறிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். எப்பயுமே சால்ட்டு போட்டு நம்ம கழுவுறப்போ அதில் என்ன நச்சுத்தன்மை இருந்தாலும் போயிடும். குக்கர் விசில் வந்துடுச்சு, நம்ம இறக்கியாச்சு. இப்போ வானல் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காஞ்ச மிளகா மட்டும்தான் இதுக்கு குழம்புல சேர்க்கணும். காஞ்ச மிளகா போட்டதும் நல்லா செவந்து வந்ததும் தட்டி வச்ச நல்லா பெரிய பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காய பொடி இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லோ குக்கிங்கில் பண்ணுங்க. அப்புறமா நம்ம நறுக்கி வச்ச நீல வாக்கில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கும் போதே அந்த பெருங்காயம் வாசனை, காஞ்ச மிளகா வாசனை எல்லாம் சேர்த்து செம்மையாக வரும். தட்டி வச்ச பூண்டு வாசனை எல்லாமே சூப்பராக வரும். இது வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு சேர்த்து நம்ம எப்பயுமே வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான். நம்ம இப்போ தக்காளி சேர்த்துட்டு வதக்கிடுவோம். அவ்வளோதாங்க. நல்லா தக்காளி வதங்கிட்ட பிறகு நம்ம மசிச்சு வச்ச அந்த பருப்பு தண்ணியை இருத்துட்டு நம்ம நல்லா கடைஞ்சிட்டு அதை சேர்த்துடணும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கணும். இது பேர் வந்து முழு மிளகா சாம்பார்னு சொல்லுவாங்க, கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பார் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா இதை நீங்களுமே ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் வந்து எப்போனா வீக்லி ஒன்ஸ் செஞ்சுருவோம் கண்டிப்பாக. இதுக்கு வந்து நம்ம எந்த பொரியல் வேணாலும் தொட்டுக்கலாம், சுவையாக இருக்கும். இதுவே காய் சாம்பார்னால் நம்மளுக்கு வந்து காயெல்லாம் தொட்டுக்க செட் ஆகாது. இதுக்கு வந்து எல்லா காயுமே தொட்டுக்க செட் ஆகும். அவ்வளோதாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா இதுக்கு வந்து மிளகாத்தூள் போடலை, ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை. 15 நிமிஷம் கொதிச்சா நல்லா சுவையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து கொஞ்சம் நல்லா இதை தண்ணியாக வச்சுக்கோங்க. தண்ணி சாம்பார்னு கூட இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதித்த உடனே லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் கரெக்டாக சேர்த்துட்டு மூடி வச்சிடணும். எப்படி பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு 10 நிமிஷம் கொதிச்ச உடனே லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றுறோம். புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம நிறைய தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொதிக்க விட்டோன்னா சூப்பரான சுவையான முழு மிளகா சாம்பார் தயாராகிடுங்க. நீங்கள் இதை செஞ்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வந்து பாருங்கள், நல்லாவே கொதிச்சிடுச்சு, சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். சுவையாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும் இந்த சாம்பார் நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படி என்றால். ஓகே, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குற அன்பர்கள் உறவுகள் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye dears.